வரும் 21ஆம் தேதி கண்டதேவி கோவில் தேரோட்டம் நடைபெறுவதை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து சிவகங்கையில் ஆட்சியர் மற்றும் ஏடிஜிபி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம். வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் பங்கேற்பு.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் சிவகங்கை எஸ்பி அலுவலகத்தில் வருகிற 21ஆம் தேதி உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி நடைபெறவுள்ள கண்டதேவி தேரோட்டம் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் ஆஷா அஜித், ஏடிஜிபி அருண் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. தேவக்கோட்டையை அடுத்துள்ள கண்டதேவி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள சொர்ணமூர்த்தீஸ்வரர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் நடைபெறும் திருவிழாவும் அதனையொட்டி நடைபெறும் தேரோட்டமும் அப்பகுதியில் மிகவும் பிரசித்தம். இந்நிலையில் கடந்த 1998ஆம் ஆண்டு இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக தேரோட்டமானது பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் பேச்சுவார்த்தையால் 2002 முதல் 2006 வரை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மாவட்ட நிர்வாகமே முன்னின்று தேரோட்டத்தை நடத்திய நிலையில் கோவில் கும்பாபிஷேகத்தின் காரணமாக மீண்டும் நிறுத்தப்பட்டு 2012ஆம் ஆண்டு கும்பாபிஷேகமும் நடைபெற்ற நிலையில் பழைய தேர் பழுதானதாக கூறி மீண்டும் தேரோட்டம் நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த பிரச்சினை தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரவே நீதிமன்றம் உடனடியாக 2020ஆம் ஆண்டு தேரோட்டம் நடத்த உத்தரவிட்ட நிலையில் கொரோனா காரணமாக மீண்டும் நிறுத்தப்பட்ட நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரவே 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 21ஆம் தேதி தேரோட்டம் நடத்த மாவட்ட நிர்வாகத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிடவே மாவட்ட நிர்வாகம், தேவஸ்தானம், கிராம மக்கள் ஆகியோர் பங்கேற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் கடந்த பிப்ரவரி 11ஆம் தேதி தேர் வெள்ளோட்டம் நடைபெற்ற நிலையில் ஜூன் 13ஆம் தேதி கோவில் திருவிழாவிற்கென காப்பு கட்டப்பட்ட நிலையில் வருகிற 21ஆம் தேதி தேரோட்டம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று அந்த தேரோட்டம் சம்பந்தமாக சிவகங்கை ஆட்சியரக பகுதியில் உள்ள எஸ்பி அலுவலகத்தில் ஆட்சியர் ஆஷா அஜித், ஏடிஜிபி அருண் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஐஜி கண்ணன், டிஐஜி துரை, மதுரை மாவட்ட எஸ்பி அரவிந்த், சிவகங்கை எஸ்பி டோங்கரே உமேஷ் பிரவீன் மற்றும் வருவாய்த்துறையினர், அறநிலையத்துறையினர், தேவஸ்தானம் தரப்பினர் மற்றும் கிராம மக்கள் பங்கேற்றனர். தேரோட்ட நாளன்று 2800 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் 16 சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தரப்பில் கூறப்படுகிறது.
பின்னாடி வாண்ணே, பின்னாடி வாண்ணே. ஒரே ஒரு ஸ்கால் சார். கண்டதேவி தேர் வெள்ளோட்டம் துவங்கியது. சார், ஒரு கிளாஸ் சார், கிளாஸ் நியூஸ். கண்டதேவி தேர் வெள்ளோட்டம், சொர்ணமுகீஸ்வரர் ஆலய தேர் வெள்ளோட்டம் துவங்கியது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை sir, Devakottai. Stall sir, stall sir. Sivaganga மாவட்டம் தேவக்கோட்டை அருகே உள்ள கண்டதேவி சொர்ணமுகீஸ்வரர் கோயில் தேர் வெள்ளோட்டம் பலத்த பாதுகாப்புடன் இந்து சமய அறநிலைத்துறையினர் மற்றும் தேவஸ்தான ஊழியர்களால் வெள்ளோட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. செல்வா, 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 ஓரமா. ஒரு படம் போதும் உனக்கு.